மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
பல மாநிலங்களில் Congress உக்கு ஆதரவான சூழல் இருப்பதாக அக்கட்சி பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் கொடுத்த பேட்டியில், பாராளுமன்ற தேர்தலில் இண்டி கூட்டணி மக்களின் ஆதரவை பெற்றுள்ளது. 272ற்கு மேல் மிக அதிகமான இடங்களை பெறுவோம். இண்டி கூட்டணிக்கு சாதகமான முடிவுகள் வந்த 48 மணி நேரத்திற்குள் பிரதமரை இண்டி கூட்டணி கட்சிகள் தேர்வு செய்யும். 2004 மன்மோகன் சிங்கை 3 தினங்களுக்குள் பிரதமராக தேர்வு செய்தோம். தற்பொழுது 48 மணி நேரத்திலேயே முடிவு செய்து விடுவோம். இண்டி கூட்டணியில் அதிக இடங்களை பெறும் கட்சி பிரதமர் பதவிக்கு தானாகவே உரிமை கோரும். இண்டி கூட்டணி மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வரலாம். அப்பொழுது அந்த கட்சிகளை சேர்ப்பதா இல்லையா என்பதை Congress மேலிடம்தான் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் ஆதரவை பெற்ற இண்டி கூட்டணி அரசு நிலையாக இருக்கும். வெளிப்படையாக பதில் தரக்கூடிய மற்றும் பொறுப்பான அரசை வழங்க கடமைப்பட்டுள்ளோம். வெற்றியின் பொழுது பெரிய மனதுடன் இருப்போம். பழிவாங்கும் அரசியல் இருக்காது. ஓய்விற்கு பிறகு பிரதமர் மோடி தியானம் செய்ய போகிறார் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். ராஜஸ்தான், கர்நாடகா, தெலங்கானா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் Congress அமோக வெற்றி பெறும். சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், அசாம் ஆகிய மாநிலங்களில் எங்கள் நிலை மேம்படும். உத்தரப்பிரதேசத்தில் Congress அதிக இடங்களில் வெற்றி பெறும். இண்டி கூட்டணியில் Congress அதிக இடங்களை பெறும் கட்சியாக இருக்கும். பல்வேறு மாநிலங்களில் Congress உக்கு சாதகமான நிலை காணப்படுகிறது. ராகுல் காந்தியின் பாத யாத்திரை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டன. இது இண்டி கூட்டணியை மேம்படுத்தியது என்றார்.